அவர் பாடிய அருட்பாவில் ஒரு இடத்தில் கூட ஒழிக என்று சொல்லி இல்லை, ஒரே ஒரு இடத்தில் மட்டும் ஒழிக, கருணையில்லா ஆட்சி கடுகி ஒழிக என்று சொல்லிவிட்டு பெரிய புராணம் சொல்லுகிறது. அவர்கள் எப்படி செய்தார்கள்? கோயிலில் போய் சிவ சிவபெருமானை வழிபட்டு சிவபெருமான் தயவில் அவர்களுக்கு பொற்காசுகள் கிடைத்தன. அந்த பொற்காசுகளை கொண்டு போய் அவர்கள் மக்கள் பசியாற்றினார்கள் என்று பெரிய புராணம் சொல்லுகிறது. ஆனால் வள்ளலார் எந்த கோயில்களிலும் போய் வழிபடவில்லை. மக்களை நம்பினார். மக்கள் அவருக்கு அரிசியாக, காய்கறியாக, விறகாக எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தார்கள். வள்ளலார் அவர்கள் இருநூத்தோராவது ஆண்டு விழாவினை நாம் இங்கே கொண்டாடி இருக்கிறோம். வள்ளலார் அவர்கள் எந்த காலகட்டத்தில் அவர் தோன்றி இந்த சன்மார்க்க சிந்தனையை மக்களிடையே அவர் பரவச் செய்தார் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அந்நிய ஆட்சியின் இங்கே நம்முடைய நாட்டில் அலங்கோல ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. ஒரு சுரண்டல் ஆட்சி நடக்கிறது. சமுதாயமும் நம்முடைய சமுதாயமும் சாதி வேறுபாடுகளால் சிதறுண்டு கிடக்கக்கூடிய காலகட்டம். அது மட்டுமல்ல நண்பர்களே, மத வேறுபாடுகளும் மக்களை பிளவுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வள்ளலார் பிறக்கிறார். சுற்றிலும் நடப்பதையெல்லாம் பார்க்கிறார். இதை போக்குவதற்கு என்ன வழி என்பதை ஆழமாக சிந்திக்கிறார். அந்த சிந்தனையின் விளைவாக பிறந்ததுதான் அவருடைய சுத்த சன்மார்க்கம். மனிதன் மனிதனை மனிதன் மதிக்க வேண்டும். மனிதனேய ஒருமை ஒருமைப்பாடு என்பது இன்றியமையாதது என்பதை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதை நோக்கமாக கொள்கிறார்.
அதற்காக அவர் ஒரு புதிய மதத்தை தோற்றுவித்து விடவில்லை. அவர் ஒரு மதத்தை தோற்றுவித்தாலும் அன்றைக்கு அதை பின்பற்றுவதற்கு பலர் முன் வந்திருப்பார்கள், அது வேறு விஷயம். அவர் மதத்தை தோற்றுவிக்கவில்லை. எந்த மடத்துக்கும் போய் தீட்சை பெற்று துறவி கோலம் பூணவும் இல்லை. அவர் வெள்ளை வேட்டி துறவியாகவே அவர் வாழ்ந்தார், எளிமையாக வாழ்ந்தார். எந்த பெரிய செல்வந்தர்கள் அல்லது ஜமீன்தார்களை தேடி அவர் போகவில்லை. அவர் இருக்கிற தேடி மக்கள் உதவி செய்தார்கள். அவர் காலத்தில் மிக கடுமையான பஞ்சம் நிலவியது. அந்நிய ஆட்சி காலம் அது. அவர்கள் இதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. மக்கள் ஈக்கள் கொசுக்கள் போல செத்து மடிவதை ஆட்சியாளர்கள் அன்றைக்கு கவலைப்படவில்லை. பிரிட்டிஷ் மன்னனின் ஆட்சி நடக்கிறது இந்த நாட்டில். கண்ணுக்கெதிரே நூற்றுக்கணக்கான மக்கள் செத்து மடிவதை பார்த்தபோது அவர் மனம் தாழாமல் தான் பாடினார். சொன்னார்களே இங்கே பேசும்போது, அவர் பாடிய அருட்பாவில் ஒரு இடத்தில் கூட ஒழிக என்று சொல்லே இல்லை, ஒரே ஒரு இடத்தில் மட்டும் ஒழிக, கருணையில்லா ஆட்சி கடுகி ஒழிக என்று சொல்லிவிட்டு சென்னையை விட்டு கிளம்பி போனார் அவர். அந்த காலத்தில் வெள்ளைக்கார ஆட்சியை, வெள்ளைக்கார மன்னரின் ஆட்சியை எதிர்த்து பேசினால் என்ன நடக்கும் என்பது அவருக்கு தெரியாமல் இல்லை. பாரதி பாடினானே, ஊர் சேவகர்கள் வருதல் கண்டால் ஓடி ஒளிப்பார்கள் என்று பாரதி பாடினார். அது மாதிரி காலம் அது. ஒரு கடுமையான காலத்தில் அவர் வாழ்ந்தார். அன்றைக்கு மக்களுக்கு வயிற்று பசியை போக்குவதுதான் முக்கியமான தொண்டு என்று கருதி அவர் அதை செய்தார். அதே தொண்டினை திருநாவுக்கரசரும் திருஞான சுந்தரமும் செய்ததாக பெரிய புராணம் சொல்லுகிறது. அவர்கள் எப்படி செய்தார்கள்? கோயிலில் போய் சிவ சிவபெருமானை வழிபட்டு சிவபெருமான் தயவில் அவர்களுக்கு பொற்காசுகள் கிடைத்தன. அந்த பொற்காசுகளை கொண்டு போய் அவர்கள் மக்கள் பசியாற்றினார்கள் என்று பெரிய புராணம் சொல்லுகிறது. ஆனால் வள்ளலார் எந்த கோயிலிலும் போய் வழிபடவில்லை. மக்களை நம்பினார். மக்கள் அவருக்கு அரிசியாக, காய்கறியாக, விறகாக எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தார்கள். அன்று அவர் மூட்டிய அந்த அடுப்பு இன்று வரைக்கும் அணையாமல் எரிகிறது. அவர்கள் அங்கே இன்னார் இனியார் என்று இல்லாமல் இந்த மதத்தவர் அந்த மதத்தவர், இந்த சாதியினர் அந்த சாதியினர் என்று இல்லாமல் பசித்து வருகிறவர்கள் யாரா இருந்தாலும் புசித்து மகிழலாம் என்று அவர்களுக்கு வயிறார சோறு போட்டு இன்றைக்கும் அனுப்பி கொண்டிருக்கிறார். இது எவ்வளவு பெரிய தொண்டு! உலகத்தில் எந்த நாட்டிலும் இப்படி ஒரு தொண்டு இருநூறு ஆண்டு காலமாக நடைபெறுவதாக வரலாறே கிடையாது. அந்த அறந்தொண்டினை அவர் செய்தார். அவருக்கு பின்னாலும் சன்மார்க்க அன்பர்கள் அதை தொடர்ந்து செய்து வருகிறார். அது மட்டுமல்ல, வள்ளலார் சாதிகளுக்கு எதிராக மிக கடுமையாக சாடி இருக்கிறார். அதை நம்முடைய பேராசிரியர் பழனியப்பன் அவர்களும் ஐயா பாலகிருஷ்ணன் அவர்களும் உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். மூடத்தனத்தை ஒழிப்பதிலே முன்னின்றவர் அவர். மக்கள் மறந்து போன திருக்குறளை தேடி எடுத்து திருக்குறள் வகுப்பு நடத்த செய்தவர் வள்ளலார். அது மட்டுமல்ல, அவர் நம்முடைய பெண்கள் கல்வி கற்க வேண்டும் என்பதிலே முனைந்து நின்றார். அந்த காலம் எப்படிப்பட்ட காலம்? மேல்தட்டு வர்க்கத்தினருக்கே கல்வி, மற்றவர்களுக்கு கல்வி கிடையாது என்று இருந்த காலம் அவர் வாழ்ந்த காலம். அதிலும் ஆண்களுக்கு மட்டுமே கல்வி. மேல்தட்டு வர்க்கமாக இருந்தாலும் ஆண்களுக்கு மட்டுமே கல்வி, பெண்களுக்கு கிடையாது கல்வி. அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று மூடத்தனம் நிலவிய காலத்தில் அவர் பெண்களுக்கும் கல்வி புகட்ட வேண்டும் என்று முனைந்து நின்றார். இன்றைக்கு அது ஒன்றும் பெரிய புரட்சியாக தெரியாது. ஆனால் அந்த காலத்தில், அவர் வாழ்ந்த காலத்தில் ஆண்களோடு பெண்களும் கல்வி அறிவு பெற வேண்டும் என்று சொல்வதே பெரிய புரட்சியாக இருந்தது. அதே போல அன்றைக்கு கணவனை இழந்த பெண்கள் விதவை கோலம் பூண வேண்டும் என்பதற்கு அவர் எதிராக இருந்தார், அதை கண்டித்தார். இப்படி புரட்சிகரமான கருத்துக்கள் வள்ளலாரிடமிருந்து அன்றைக்கு பிறந்தன. அவர் மீது உள்ள நம்பிக்கையினாலே மக்கள் அதை ஏற்றார்கள், பின்பற்றினார். எந்த மதத்தவராக இருந்தாலும் எந்த சாதியினராக இருந்தாலும் ஒன்றாக கூடி வழிபடுவதற்கு ஜோதி வழிபாட்டினை அவர் கொண்டு வந்து நிறுத்தினார். ஒரே இடத்தில் எல்லோரும் கூடி ஒன்றாக வழிபடலாம் என்பதற்கு அவர் அன்றைக்கு ஏற்றி வைத்த இந்த ஜோதி வழிபாடு என்பது மக்களை மக்களிடையே நிலவிய மத வேற்றுமைகளை, ஜாதி வேற்றுமைகளை அடியோடு அகற்றியது என்று சொன்னால் மிகையாகும். ராமகிருஷ்ணருக்கு பின்னால் ஒரு விவேகானந்தர் கிடைத்தது போல வள்ளலாருக்கு அன்றைக்கு ஒரு விவேகானந்தர் கிடைத்திருந்தால் அவருடைய இந்த இயக்கம் இன்னும் வேகமாக மக்களிடையே பரவி இருக்கும். இந்த தமிழ்நாடு இன்றைக்கு பிளவுபட்டு கிடப்பதை போல இருந்திருக்காது, எவ்வளவோ முன்னேறி இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. வள்ளலார் மூட்டிய புரட்சி என்பது அமைதி வழியான புரட்சி. அந்த புரட்சி ஜாதி மத வேறுபாடுகளை சுட்டெரித்த புரட்சி. அந்த புரட்சி மூடத்தனத்துக்கு எதிரான புரட்சி. அந்த புரட்சி மக்களிடையே சமத்துவத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு புரட்சியாகத்தான் அவர் வாழ்ந்தார். அவருடைய ஆறாம் அருட்பா அந்த தொகுதி பூராவும் இந்த கருத்துக்கள் விரவி கிடைக்கின்றன. அருமை நண்பர்களே, வள்ளலார் நம்முடைய தமிழ் சமுதாயத்தில் ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் வாழ்ந்தவர்.
அவர் அவர் காலத்தில் சிந்திப்பதற்கு எட்டாத ஒரு சிந்தனைகளை எல்லாம் அவர் சிந்தித்து மக்களுக்கு சொன்னார். அவர் மேல் உள்ள மதிப்பின் காரணமாக அன்றைக்கு மக்கள் அவர் சொன்னதையெல்லாம் ஏற்று செயல்படுத்தினார். ஐயா நம்முடைய பேராசிரியர் அவர்கள் இங்கே சுட்டிக்காட்டியதை போல வெளிநாடுகளில் வாழ்கிற நம்முடைய தமிழர்கள், நானே நேரில் பார்த்திருக்கிறேன், மலேசியா, தென்னாப்பிரிக்கா போன்ற நாடுகளில் வள்ளலார் பேரில் மன்றங்கள் அமைக்கப்பட்டிருப்பதையும் வள்ளலார் பேரில் மண்டபங்களில் தான் அவர்கள் வழிபாடு நடத்துகிறார்கள், அங்கேதான் தமிழர்கள் கூடுகிறார்கள், அங்கேதான் கூட்டங்கள் நடைபெறுகின்றன. அங்கே வள்ளலாரையும் ஜோதியையும், வள்ளலார் படம், இந்த ஜோதி ரெண்டையும் வைக்காமல் எந்த செயலும் அவர்கள் செய்யாததை பார்த்து நான் வியந்து போனேன். அந்த அளவுக்கு மலேசியாவிலும் சரி தென்னாப்பிரிக்காவிலே வாழக்கூடிய தமிழர்கள் ஒரு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கிருந்து பிழைப்பதற்காக போன தமிழர்கள் அங்கே வள்ளலாரையும் ஜோதியையும் அங்கே கொண்டு போய் இன்னமும் போற்றி வருகிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். இன்றைய இன்றைய தமிழகத்துக்கு சூழ்நிலையில் வள்ளலாரின் வள்ளலாரின் கருத்துக்கள் நமக்கு மிகவும் தேவைப்படுகின்றன. வள்ளலார் கூறிய அந்த ஆன்மநேய ஒருமைப்பாடு என்ற பெயரால் வள்ளலார் கூறிய அந்த தமிழர் ஒற்றுமை நிலைநாட்டப்படுவதற்கு அவருடைய கருத்துக்கள் பரப்பப்படுவது அவசியம். அருமை நண்பர்களே, இன்றைக்கு கூட பத்திரிகையில் ஒரு செய்தி வந்திருக்கிறது. என்ன என்று சொன்னால், ஒடுக்கப்பட்ட மக்களை கோயில் திருவிழாவில் அனுமதிக்க மறுப்பதை எதிர்த்து ஒரு வழக்கு உயர்நீதிமன்றத்திற்கு போயிருக்கிறது. இருபத்தொன்னாம் நூற்றாண்டு இது.
இங்கிருந்து மனிதன் விண்வெளியிலே பறக்கிற காலம் இது. இந்த காலத்தில் ஒரு குறிப்பிட்ட மக்களை, அதுவும் இவர்கள் கும்ப கும்பிடுகிற இறைவன் கோவில் திருவிழாவில் அனுமதிக்க மறுக்கிற ஒரு மூடத்தனம் நம்முடைய நாட்டில் நிலவுகிறது என்று சொன்னால் வள்ளலாரின் தேவை எவ்வளவு மிக இன்றியமையாதது என்பதை இந்த சம்பவம் நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. இது மாற வேண்டும், மாற்றப்பட வேண்டும். அருமை நண்பர்களே, இன்றைக்கு நடைபெற்ற இந்த ரெண்டு கருத்தரங்குகளும் மிக சிறப்பாக நடைபெற்றன. நாம் நாங்கள் அழைத்த போது உடனடியாக இசைவு தந்து வந்து இங்கே தலைமை தாங்கிய நம்முடைய படப்பை பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், சொன்னவுடன் ஒப்புக்கொண்டு இங்கே வந்து அரிய உரையாற்றி அமர்ந்திருக்கிற நம்முடைய பேராசிரியர் பழனியப்பன் அவர்களுக்கும், நம்முடைய புலவர் சுப ராமச்சந்திரன் என்னுடைய நூலை வெளியிட்டு உதவியவருக்கும் மற்ற நண்பர்களுக்கும் உலகத் தமிழர் பேரன்பின் சார்பிலே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி. நிகழ்ச்சியை நிறைவு செய்ய ஒரு அருட்பா பாடல்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஜோதி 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 சுயம், ஜோதி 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 பரம், ஜோதி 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 அருள், ஜோதி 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 சிவம், வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி மார்க ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏக ஜோதி வீரு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு
ஏக ஜோதி ஆதி நீதி வேதனி ஆடல் நீடு பாகனே வாதி ஞான போதனே ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே.
வாதி ஞான போதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே, வாழ்க வாழ்க அருட்பெரும் ஜோதி அருட்பெரும்
ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் விண்ணப்பம் நீங்களும் சேர்ந்து சொல்லணும். எல்லாமுடைய அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்திலும் சுத்த சன்மார்க்கத்தின்
எல்லாமுடைய அருட்பெரும் ஜோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்திலும் சுத்த சன்மார்க்கத்தின்
முக்கிய தடைகளாகிய
முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார
சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆச்சார சங்கற்ப விகற்பங்களும்
சங்கற்ப விகற்பங்களும் வர்ணம், ஆசிரமம் முதலிய லோகாச்சார சங்கற்ப விகற்பங்களும்
வருணம், ஆசிரமம் முதலிய லோகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றா வண்ணம்
எங்கள் மனதில் பற்றா வண்ணம்
அருள் செய்தல் வேண்டும். சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை எங்களுக்குள் எக்காலத்திலும் எவ்விடத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்தருள் வேண்டும். எல்லாமாகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, தேவரீர் திருவருட் பெருங்கருணைக்கு வந்தனம் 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 வந்தனம்.